பொன்னி வந்து ரெண்டாவது தடையாக சக்தியை நினைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு டிஃபன் கடையில் வந்து முட்டை தோசை போட்டு கொடுக்குற மாதிரிக்கு அவங்க நினச்சிட்டு இருக்கவும் அப்போ மல்லிகிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இது கெட்டதுமே மல்லி சொல்கிறாங்க, என்ன பொன்னி ரெண்டாவது தடையாகவும் நீ சக்தியை நினச்சிட்டியா அப்படின்னு கேட்கும்போது ஐயோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு பொன்னி வந்து அதிர்ச்சி அடையவும் கரெக்டாக பார்த்தோம்னா சக்தி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. என்ன பொன்னி என்னை பற்றி ரெண்டாவது தடவை நினச்சிட்ட போலுக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறாங்க. எங்க மல்லிட்ட கூட அப்படிங்கவும் அப்போ மல்லி சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் இப்போ தான் நினச்சா உனக்கு முட்டை தோசை போட்டு கொடுத்தாலாமே அப்படிங்கும்போது பாத்தியா கரெக்டாக சொல்லிட்டு இருக்கிறா, அப்போ ஆக மொத்தத்தில் ரெண்டாவது தடவை என்ன நினச்சிருக்கிற, இன்னும் ஒரே ஒரு தடவை தான் இருக்குது, அதுவும் நினச்சிட போற, கடைசியில் நான் என்ன சொல்றேனோ அதை கேட்டு தான் நீ நடக்க போற அப்படிங்கவும் கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது அப்படின்னு பொன்னி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில ஆனதுமே பார்த்தோம்னா பொன்னி வந்து நினைக்கிறாங்க, இன்னைக்கு கண்டிப்பா வந்து சக்தியை பத்தி நம்ம நினைச்சிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே மல்லி அங்க வராங்க. என்னடி எங்க போயிட்ட, கடைக்கு போகணும்னு சொன்னோம்ல, இவ்வளவு நேரம் கழிச்சா வருவ அப்படின்னு சொல்லும் போது அப்ப மல்லி சொல்றாங்க, அது ஏன் கேட்கிற, பக்கத்து வீட்டுல நேத்திக்கு நைட்டு ஒரே பிரச்சனை அப்படின்னு மல்லி சொல்லவும் என்ன பிரச்சனை அப்படின்னு பொன்னி கேட்கும்போது அது ஏன் கேட்குற, அவரு நைட்டு ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு வந்திருக்கார் போலுக்கு, அதனால பொண்டாட்டிக்கிட்ட ஒரே சண்டை போட்டுட்டு கிடந்தாரு, அதனால தான் எனக்கு வந்து என்ன பண்ணேன்னு தெரியல, அது வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்னா காலையில வந்து எந்திக்கிறதுக்கு லேட் ஆகி போச்சு அப்படிங்கவும் அப்போ பொன்னி உடனேயே சக்தி இந்த மாதிரி தானே ஒரு தடவை ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு வந்தாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை வந்து மல்லிக்கிட்ட சொல்றதுக்காக வரும்போது இல்லை இல்லை இவகிட்ட சொல்லக்கூடாது, ஒருவேளை இவ தான் அங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காளோ அப்படின்னு அவங்களுக்கு சந்தேகம் வருது. அப்ப மல்லி கேட்குறாங்க, என்ன பொன்னி என்னமோ சொல்றதுக்காக வந்து என்னாச்சு அப்படிங்கும் போது இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்றதாங்க. நம்ம கண்டிப்பா சக்தியை பத்தி நம்ம சொல்லிடக்கூடாது அப்படின்னு பொன்னி வந்து சொல்லாம விட்டுருந்தாங்க. அப்ப மல்லி வந்து கேட்குறாங்க திரும்ப திரும்ப, என்ன பொன்னி என்னமோ சொல்றதுக்காக வந்து சொல்லாம விட்டுட்டு அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஐயோ நம்ம திட்டத்தெல்லாம் இவ வந்து பாழாக்கிட்டா போலுக்கு, இவ மூணாவது விஷயத்தையும் இவ சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்க ஃபோனில் வந்து ஆன்ல வச்சிருக்கிறாங்க மல்லி. அது எல்லாத்தையும் வந்து அங்கே இருந்துக்கிட்டு சக்தி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே மல்லியும் சக்தியும் சேர்ந்து போட்ட பிளானாக தான் இருந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அவங்க பொண்ணுக்கு ஞாபகப்படுத்துற மாதிரிக்கு வந்து மல்லி தான் இதெல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சக்தி சொல்றதை கேட்டு தான் மல்லி இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. நானும் எப்படியாவது பொன்னி ஒன்று சேர்ந்துடணும், அதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து அவங்க மல்லிக்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டனால மல்லியும் கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. மூணாவது விஷயத்துல பார்த்தோம்னா பொன்னி வந்து ஜெயிக்கிற மாதிரிக்கு இருக்குது. ஏன்னா பொன்னி வந்து பார்த்தோம்னா இப்போ ரொம்பவே உஷாராயிட்டாங்க. நம்ம நம்மளும் சக்தியை பத்தி மல்லிகிட்ட எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு பொன்னி வந்து நினைச்சிடறாங்க. இதனால மல்லியும் சக்தியும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி